விவசாய பயிற்சி. விவசாய கல்லூரி மாணவ மாணவியருக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்து நேரடி அனுபவ பயிற்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசின் விவசாய கல்லூரியான பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடி கொம்பியூன் செருமாவிலங்கை கிராமத்தில் இயங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வேளாண் இளங்கலை பட்டப்படிப்பு பயில்வதற்காகச் சேர்ந்த எண்பத்தி நான்கு மாணவ மாணவியர் வேளாண் விரிவாக்கத்தின் அடிப்படைகள் என்ற பாடத்திட்டத்தை இணை பேராசிரியர் டாக்டர் எஸ் ஆனந்த்குமார் தலைமையில் பயின்று வருகின்றனர். அதன் ஒரு அங்கமாக நாடு வளர்ச்சியை வேகமாக அடைய அரசு துறைகள் மட்டுமின்றி அரசு சாரா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பங்களிப்பும் அவசியம் என்பதால் காரைக்கால் காமராஜர் சாலை ராஜாஜி நகரில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் நலனுக்காக முன்மாதிரியாக செயல்படும் சத்யா சிறப்பு பள்ளியில் வேளாண் கல்லூரி மாணவ மாணவியருக்கு இருநாள் பயிற்சி வழங்கப்பட்டது. அந்த சிறப்பு பள்ளி திட்டத்தின் தலைவர் திரு ஷேக் ஷெரீப் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை தொடங்குவது எப்படி, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பிறப்பதற்கான காரணங்கள் என்ன, அதை தவிர்ப்பது எப்படி என்ற தலைமை உரையை ஆற்றினார். மனோதத்துவ நிபுணர் திரு ராஜ்குமார், சிறப்பு கல்வி ஆசிரியர்கள் செல்வி கிஷோவுரி, திரு கார்த்திகேயன், இயன் மருத்துவர் திரு பாரதி, உதவி ஆசிரியர் செல்வி நாகம்மா மற்றும் உதவியாளர் திருமதி லதா ஆகியோர் வெவ்வேறு தலைப்புகளில் உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பஜன்கோவா இணை பேராசிரியர் முனைவர் ஆனந்த்குமார், மாணவ மாணவியர் இதுபோல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை தொடங்கி சேவைகளும் செய்யலாம். சத்யா சிறப்பு பள்ளிக்கு கல்வி பயில வந்து உபாதைகளை மீறி சாதித்து காட்டும் அசாதாரண மனநிலை மற்றும் உடலமைப்பு கொண்ட குழந்தைகள் சிறுவர் மற்றும் சிறுமியரை ஒப்பிட்டு நோக்கும்போது நல்ல மனவளமும் உடல் ஆரோக்கியமும் பெற்ற வேளாண் கல்லூரி மாணவ மாணவியர் தீய பழக்கங்களை முற்றிலும் துறந்து உள்ளமைந்துள்ள நற்பல திறன்களை உணர்ந்து முழுமையாக வெளிக்கொணர்ந்து அரிய செயல்களால் உலகை வியக்கச் செய்ய வேண்டும் என்றும், நலிவுற்று சமூகத்தின் விளிம்பில் தற்சார்பற்று வாழ போராடும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு சமூக நீதி அடிப்படையில் போதிய நலத்திட்ட உதவிகளை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மாணவ மாணவியர் உதவிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பயிற்சியில் பங்கேற்ற பஜன்கோவா மாணவ மாணவியர் தலா இருபது ரூபாய் பங்களித்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு அந்த சிறப்பு பள்ளிக்கு நன்கொடையாக ரூபாய் இரண்டாயிரம் ரொக்க தொகையை மாணவ சக்தி மற்றும் மாணவர் பிரியதர்ஷன் வழங்கினார். மாணவர்கள் மாதேஸ்வரன், பிரவீன்குமார், சதாசிவம், விக்னேஷ் மற்றும் மாணவியர் பார்கவி, ரீமா சென், லக்ஷயா, மகிழ்னா கோவின் பல சந்தேகங்களை எழுப்பி அவற்றை தொடர்ந்து விவாதங்களை நடத்தச் செய்து தீர்மானங்களை நிறைவேற்ற உதவினார்.